Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி மீதமான சாதத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மீதமான சாதத்தை வச்சு சாயங்கால நேரம் இது போல் சுட சுட செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்ல சாஃப்டாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறவே செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு சாதம் வந்து எடுத்துக்கலாம். எந்த அரிசியில் பண்ண சாதமும் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 250 ml கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற சாதம்லாம் திரு திருப்புலாம் இல்லாமல் நல்லா இது போல் சாஃப்டாக அரைப்பட்டு வந்திருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். தண்ணி அளவுகள்லாம் நான் இதில் சொல்லியிருக்கிற அளவுகளில் சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இப்போ நான் எல்லா மாவையும் நான் வந்து பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துகிட்டு இப்போ இது இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நான் இங்கே வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். இது நம்ம தேவைக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நட்ஸு கூட சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்து வறுத்து நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் பீஸ்லாம் இது போல் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வறுபட்டு வரணும்.
இது மாதிரி வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு அந்த நெய்யோடு சேர்த்து மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் வந்து இந்த மாதிரி பொடிச்சு வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லத்துக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி கொதித்து வரணும். அதுதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். வெல்லம்லாம் இது போல் நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடே நம்ம வந்து ஏற்கனவே மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது ஒரு கை வச்சு சேர்த்து மறு கை வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம வெள்ளை தண்ணி சூட்டோடே சேர்க்கறதுனால அந்த சூட்டில் அந்த மாவு வந்து கட்டி விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஸ்டெப் வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து செஞ்சு எடுக்கணும். இது போல் வெள்ளை தண்ணியை அந்த மாவோட நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா
இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் துண்டுகளில் பாதி சேர்த்துக்கலாம், பாதி வந்து பிறகு சேர்த்துக்கலாம். அது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்தோம்னா நெய் நம்ம வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணது அது வந்து முழுவதுமே சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வாசனைக்காக வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதையும் கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தூள் இல்லாமல் முழுசாக சேர்க்குறதா இருந்தால் நம்ம சாதம்லாம் அரைச்சி எடுத்தோம்ல அந்த டைமில் நீங்கள் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் போல் கருப்பு கலர் எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இது போல் ராகி மாவில் பண்ண கலந்தப்பம் இன்னும் நிறைய வெரைட்டியான கலந்தப்ப ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, நம்ம ஆப்பத்துக்கெலாம் சேர்ப்போம்ல அந்த சோடா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த மாவோட கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து எடுக்கணும். இது போல் நல்லா கலந்து எடுத்ததும் நமக்கு மாவு ரெடி. இப்போ நம்ம இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம்.
வெல்லத்தில் தூசி இருந்ததுன்னா நம்ம மாவில் வந்து சேர்க்கும்போது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இது சுட்டு எடுக்கிறதுக்காக வேண்டி நான் வந்து ஆப்பச்சட்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஆப்பச்சட்டி இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம நார்மலாக எண்ணெய் பலகாரம்லாம் சுட்டெடுப்போம்ல அந்த கடாயில் கூட நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும்.
நம்ம கடாயில் எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும்.
ஒவ்வொருக்காவும் நம்ம மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி கரண்டி வச்சு நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றும் போது ஃப்ளேம் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பெரிய குழிக்கரண்டியாக இருந்தால் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. சின்ன குழிக்கரண்டியாக இருந்தால் 1.5 கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக தேங்காய் பீஸ் வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல அதில் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு ஒரு பக்கம் வெந்து வரணும்.
மீடியம் டு சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நமக்கு வெந்து வந்துட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை திருப்பி போடணும்னு கட்டாயம் இல்லை, உங்களுக்கு தேவைப்படுதுன்னா திருப்பி போட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்தவரை முக்கியமான ஸ்டெப் பார்த்திங்கன்னா, அந்த வெள்ளை தண்ணி நல்லா சூட்டோடே மாவோட சேர்த்து எடுக்கணும். அது ஒரு முக்கியமான ஸ்டெப்பு. அது போலவே நம்ம மாவும் அந்த கடாயில் சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அது மாதிரி மாவு சேர்த்ததும் நம்ம வந்து மூடி வைக்கிற டைமில் மீடியம் டு சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கணும். கலந்தப்ப செய்யும்போது இந்த 2 ஸ்டெப்பும் கரெக்டாக இருந்ததுன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். நான் இப்போ இதில் ஒன்று எடுத்து உங்களுக்கு வந்து பிச்சு காமிச்சிருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் அந்த ஹனிக்கும் ஸ்ட்ரக்சரோட ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி மீதமான சாதம் அரிசி மாவு வச்சு ரொம்ப ஹெல்த்தியாகவே நம்ம செஞ்சு எடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.